ஏட்டி என்னதான் செய்யுது? ஆ, இந்த பிள்ளைங்க ரெண்டும் சண்டை போட்டுக்குதுல்ல, ஒன்றுமே கண்டுக்காம எனக்கு நானும் படுத்தே கிடக்க. ஏட்டி தொழுதானே காலை வாங்குதியா? என்னடி செய்த? பொழுதன்னைக்கும் முதுகு வலிக்கு முதுகு வலிக்குன்னு படுத்தே கிடக்காம அதுங்க ரெண்டும் சண்டை போட்டு மாளுதுங்க. ஆ, இந்த பிள்ளைகளை கவனிக்கலாம்ல, நேரம் ஆயிட்டு போய் சோத்தை விட்டலாம்ல. ஆ,
ஆரம்பிச்சிட்டியலா ஆரம்பிச்சிட்டியலா? இன்னும் ஆரம்பிக்கலையேன்னு நினச்சேன். முடிஞ்சுதா? கொஞ்ச நேரம் கூட படுக்க முடியாது. இதுங்க படுத்ததை பாடு பத்தாதுன்னு நீங்கள் ஒரு பக்கம். ஏன் எல்லாரும் சேர்ந்து ஏன் ஜீவனை வாங்குதிய? அவள் அந்த பந்தை பிடுங்கி வச்சிருக்கான். அந்த பந்தை பிடுங்கி அந்த பயல்கிட்ட கொடுங்களேன், அதான் அழுதுகிட்டே கிடக்கான். ஆ, கொஞ்ச நேரம் படுக்க விடுதீங்களா? கொஞ்ச நேரம் போங்க, எல்லாம் ரூம் விட்டு வெளியில் போங்க, கொஞ்ச நேரம் படுத்து எஞ்சிட்டு வரேன்.
நீ படுத்ததெல்லாம் போதும், எந்திரிச்சு வா. பிள்ளைகளுக்கு சோறு விட்டாண்டாமோ? ஆ, நேரத்துக்கு சாப்பாடு ஊட்ட முதல்ல பழகு. நேரத்துக்கு எந்தி, நேரத்துக்கு தூங்கு, நேரத்துக்கு சாப்பாடு ஊட்டு. ஆ, அதை விட்டுட்டு நேரம் கிட்ட நேரத்தில் எந்திரிக்க வேண்டியது. ஒம்பது மணிக்கு எந்திரிச்சு பதினோரு மணிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு, மதிய சாப்பாடு மூணு மணி நாலு மணிக்கு கொடுத்துட்டு, அப்புறம் நைட்டு அந்த பிள்ளைங்க ஏழு மணிக்கு தூங்குது சாயங்காலமாக. அப்புறம் நைட்டு தூங்க மாட்டேங்குதுன்னா அதுக்கு ஒரு மூச்சு கத்துது. ஆ, நீ தான் பழக்கி கொண்டு வரணும். ஏன் இந்த பாடுபடுத்துத?
அம்மா அம்மா அக்கா தரமாட்றா பாருமா, வாங்கி கொடுமா. ஆ அஸ்கு புஸ்கு நான் தரமாட்டேன், ஓடியே போயிரு. எத்தனை தடவை பந்து எடுத்துகிட்டு வந்தாலும் பிடிங்கி பிடிங்கிக்கிறா, தூக்கி தூக்கி போடுறா. நான் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து உனக்கு கொடுக்கணுமா? போ, வேற பந்து இருக்கலாம், அதை எடுத்து போய் விளையாடு போ. நான் இதை தரமாட்டேன்.
கல்யாணம் முடிஞ்சாலும் முடிஞ்சுது, ரெண்டு பிள்ளைய பெற்றுட்டு நான் படாத பாடுபடுவேன். நேரத்துக்கு தூங்க முடியல, சாப்பிட முடியல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியல. படுத்திருந்தா அந்த பிள்ளைங்க உச்சா வந்துடுதுன்னு மோண்டு மோண்டு வச்சிருதுங்க. எங்கிட்டாவது எந்திரிச்சு நடந்தோம்னா மூத்தத்தில் வலிக்கு கீழே விழுவ வேண்டியதாக இருக்குது. சரி போட்டும் பிள்ளைங்க தானேன்னு விட்டால் சாப்பிட்ற நேரத்தில் கக்கா போய் வச்சிருது. சரி கழுவிட்டு வந்து சாப்பிட்லான்னு பார்த்தா கையெல்லாம் ஒரே நாத்தம், சோறு திங்கிற மைண்டே போயிடும். என்ன பண்ணுறது? ஆ, என் பொழப்பு இப்படி ஓடுது. கொஞ்ச நேரம் கூட என்ன என்னதான் கதைன்னு தெரில.
இனி உலகத்துல நீ மட்டும்தான் புள்ளைய பெற்று வளர்க்கியோ? வேற யாரும் புள்ள வளர்க்குறது இல்லை? என்னவா அதிசயமா நான் மட்டும்தான் வளர்க்குறேன் நான் மட்டும்தான் வளர்க்குறேன்னு அப்படியே அலட்டிக்கிறது என்னன்னு கேட்டேன். ஆ, முதல்ல உனக்கு புள்ள வளர்க்குறதுன்னா என்னன்னு தெரியுதா? ஆ, நேரத்துக்கு சோறு கொடுக்க தெரில, நேரத்துக்கு நீயும் தூங்கிக்க மாட்டேங்கிற, நீயும் உன் உடம்ப பார்த்துக்க மாட்டேக்க, பிள்ளைங்களையும் பார்த்துக்க மாட்டேக்க. ஆ, இதில் நான் வளர்க்கேன் நான் வளர்க்கேன்னு வேற அடிச்சுக்கிட்டுதியோ? ஆ, இந்த மாதிரிலாம் இங்கே பேசிட்டு தெரியாத. ஒழுங்கா அப்பெல்லாம் பேசிட்டு தெரியா திமிரு எடுத்து அலைஞ்சிட்டு கிடந்தேன்னா உங்கள் அப்பா வீட்டுக்கு பார்த்து போ.
என்னது, எங்கள் அப்பா வீட்டை பார்த்து போகணுமா? சொல்லுவீங்க சொல்லுவிய, ஏன் சொல்ல மாட்டிய? உங்களுக்கு நேரத்துக்கு ஒரு ஒரு பேச்சு. உங்கள் அக்கா தங்கச்சிக்கு ஏத்தாப்புல பேசிக்குவீங்க, உங்கள் அண்ணனுக்கு ஏத்தாப்புல பேசிக்குவீங்க. கடைசியில் நான் தான் இங்கே அசிங்கப்பட்டு நொந்து நூலாகி நிற்கணும். இந்த பிள்ளைய ஒரு நாள்னாவது பார்த்துருப்பீங்களா? ஆ, இவ்வளோ குறை சொல்லிக்கிட்டு என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துதீங்களே, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறீங்களா? இப்போ உங்களுக்கு என்ன செய்யணும்? இந்த பிள்ளைங்களுக்கு சாப்பாடு தானே ஊட்டணும். நீங்கள் போங்க, நான் போய் சாப்பாடு ஊட்டுதேன். பொண்டாட்டியோட சின்ன சின்ன ஆசைகளையும் உணர்வுகளையும் கூட புரிஞ்சுக்க தெரியாத மனுஷன் நீ. என்னையா மனுஷன்? நான் அழுகிறது கூட உனக்கு வந்து பாதிக்கலைன்னா நீ எல்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாது.
யாரை பார்த்தடி மனுஷ ஜென்மம் இல்லைன்னு சொன்ன? உன்னை செருப்பாலே அடிச்சு உங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிடுவேண்டி. ஏதோ என் பிள்ளைங்களுக்கு அம்மா வேணுன்றதுனால நீ இங்கே இருக்க. திமிரு எடுத்து அலையாத, மரியாதையாக இருந்துக்கோ. போ, போய் பிள்ளைங்களுக்கு சாப்பாடை ஊட்டு. நான் கிளம்புறேன் வேலைக்கு.
என் தலையெழுத்து, இதையும் செய்கிறேன் இன்னமும் செய்கிறேன். சாகுற வரைக்கும் என்னோட வேலையை நான் பார்த்துட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போறியோ தெரியலை எனக்கு.